வணக்கம். என்னுடைய பேர் சாந்தி குமார், திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து இன்னைக்கு உமன் கம்பெனியன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ப்ராடக்ட்டை பற்றி சொல்ல போகிறேன். உமன் கம்பெனியன் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டில் என்னென்ன மூலிகைகள்லாம் கலந்துருக்குது அப்படின்னா, மஞ்சிட்டி, நெரிஞ்சில், அசோகப்பட்டை, லோதிரப்பட்டை, தேன், முக்குரட்டை, இந்த மாதிரி ஒரு ஆறு வகையான மூலிகை வந்து நம்மளோட உமன் கம்பெனியன் அப்படிங்கிற ப்ராடக்ட்ல வந்து கலந்துருக்கு. இதனால என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னா, இந்த உமன் கம்பெனியன் அப்படிங்கிற ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பீரியட் டைம்ல ஏற்படக்கூடிய வலி, அப்புறம் வந்து பிசிஓடி ப்ராப்ளம் அப்படிங்கிறது, குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறது, வெள்ளைப்படுதல் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஏஜ் அட்டன் பண்ண இருபது வயசு ஆகியும் கூட ஏஜ் அட்டன் பண்ணாத பொண் பொண்ணுங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கூட நம்மளோட உமன் கம்பெனின்னு கொடுத்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி பெண்கள் வந்து இப்போலாம் வந்து பார்த்தா நூற்றுல எண்பது சதவீதம் பெண்கள் வந்து இந்த இந்த மாதிரி பிரச்சனைனால ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அவங்களுக்குலாம் நம்மளோட உமன் கம்பெனியன் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் கொடுக்கும்போது நல்ல ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். இப்போ ஆங்கிலீஷ் இங்கிலீஷ் மெடிசனில் போய் பார்த்தோம்னா அதுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நம்மளோட உமன் கம்பெனியனில் நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். அங்கே போனால் நம்ம வந்து எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணி நம்ம பார்க்குறோம், ஆனால் வந்து அது ரெடி ஆகுமா அப்படின்னா அப்போதைக்கு மட்டும்தான் தீர்வு கிடைக்குமே தவிர நிரந்தரமான தீர்வு கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் நம்மளோட ப்ராடக்டில் நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். நிறைய பேர் பயப்படலாம், இது ஒன்று யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருமோ அப்படிங்கிற பயம் கூட இருக்கும். ஆனால் வந்து கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்டுங்கிறது ஒரு பர்சன்ட் கூட வராது. ஏன் அப்படின்னா இது மத்திய கவர்மெண்ட்டினுடைய ஆயுஷ் பிரீமியம் சர்டிஃபிகேட் வாங்கினா ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்டு. அதை யூஸ் பண்ணுறதுனால உடம்புக்கு வந்து நல்ல ஒரு ந இதை தான் கொடுக்குமா தவிர எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஏன்னா நாங்களே வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதை தான் வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இதை வந்து எல்லாருமே வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து எல்லாருமே அந்த பிரச்சனையினால தான் அவஸ்த அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு எவ்வளவோ காசு செலவு பண்ணுறோம், ஆனால் வந்து கண்டிப்பாக எல்லா பிரச்சனைக்கும் ரெடியாக மாட்டேங்குது. ஆனால் நம்ம ப்ராடக்ட் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு பெண்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும் நம்மளோட உமன் கம்பெனியன். இதில் வந்து வெளியில வந்து இப்போ மார்க்கெட்டிங்கில் ஒரு டாக்டர் மகா அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து விட்டுருக்காங்க. அதனுடைய ரேட் என்னன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய். ஆனால் அது வந்து தீர்வு கிடைக்குமானா இல்லை. அந்த பீரியட் டைம்ல வர்ற பெயினை மட்டும்தான் ரெடி பண்ணுது. ஆனால் நம்ம ப்ராடக்ட் வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு ரெடி பண்ணுது. சூப்பரான ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் தான் நம்மளோட உமன் கம்பெனியன். இது வந்து வெளியில எங்கேயாவது கிடைக்குமானா இல்லை, நம்மளோட எம்ஐ மைல்ஸ்டைல் மைலேஸ்டைல் மட்டும்தான் கிடைக்குது இந்த ப்ராடக்ட்டு. எல்லாரும் நம்பிக்கையோட வாங்கி யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லா பெண்களுக்கும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சி எல்லா பெண்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். சூப்பரான எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்க, நல்லா எல்லாரும் ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் மைலேஸ்டைல்.